1931 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது நிகழ்ந்தவை தொடர்ந்து பின்பற்றப்படுகின்றன. அதில் ஒரு பெருந்தவறு நிகழ்ந்தது என்பதை பணிவோடு இந்த மன்றத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 1921 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தமிழகத்தின் பெரும்பான்மையான சாதியாக சற்றேறக்குறைய 28 லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகமாக வன்னியர் சமூகம் இருந்தது. 24 லட்சம் மக்கள் தொகை கொண்ட சமூகமாக பறையர் சமூகம் இருந்தது. ஆனால் 1922 நீதி கட்சி பறையர் என்கிற சொல்லாடலை தவிர்த்து ஆதிதிராவிடர் என்கிற சொல்லாடலோடு அவற்றை பதிவு செய்ய வேண்டும் என்கிற முயற்சியை முன்னெடுத்து அரசாணை பிறப்பித்த பிறகு சரிபாதி மக்கள் ஆதிதிராவிடர்கள் என்றும் பிறர் பறையர் என்றும் பதிவு செய்கிற நிலை தொடர்கிறது. ஆகவே 1931 24 லட்சமாக இருந்த அந்த கணக்கெடுப்பு என்பது மாறி 15 லட்சம் ஆதிதிராவிடர்கள் என்றும் 11 லட்சம் பறையர்கள் என்றும் பதிவு செய்கிற நிலை உருவானது. மாண்புமை அண்ணன் கோ ஈஸ்வரன் அவர்கள் இங்கே தெளிவாக சொன்னார். ஆகவே தாமாக முன்வந்து ஒரு பெருந்தொகுப்பில் தங்களை இணைத்துக் கொள்ளுகிற சமூகங்களை அத்தகைய பெருந்தொகுப்பிலேயே இணைக்க வேண்டும். ஆகவே ஆதிதிராவிடர் என்றும் பறையர் என்றும் சாம்பார் என்றும் பல்வேறு அடையாளங்களில் அடையாளப்படுத்தப்படுகிற இந்த மக்களை ஆதிதிராவிடர் என்கிற பொது தொகுப்பில தாமாக ஏற்றுக்கொள்ளுகிற சமூகங்களின் இசைவோடு இதை செய்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த தருணத்திலே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.